வணக்கம். மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். இந்த வீடியோவில் நம்ம இன்றைக்கி ஒரு டாபிக் பார்க்க போகிறோம். நம்ம இந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ணுற விஷயம்லாம் நான் சொல்கிறது தான் கரெக்டு, நான் தான் அத்தாரிட்டின்றதே கிடையாது. நான் என்னோடய பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து சொல்கிறேன், நீங்கள் உங்கள் பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து பாருங்கள். இன்கேஸ் நான் சொல்கிறது பைபிளுக்கு அகேன்ஸ்டாக இருந்தால் அது தவறு, நீங்கள் சொல்கிறது பைபிளுக்கு அகேன்ஸ்டாக இருந்தால் அது தவறு. நம்ம சொல்கிற விஷயம், டிஸ்கஸ் பண்ணுற விஷயம் பிப்ளிக்கலாக இருக்கா, பைபிள் படி இருக்கா, இதுதான். ஸோ என்னோடய கருத்து, மற்றவங்களோட கருத்து, இது யாரோட கருத்துன்றது முக்கியம் இல்லை, அது பைபிள் படி இருக்கான்றது தான் முக்கியம். இப்போ பைபிளில் இருக்க வசனங்களையே வேர்சஸையே நம்ம வந்து மிஸ்கோட் பண்ணி நம்ம இஷ்டத்துக்கு அதை மாற்றிக்கக்கூடாது. அதோட ஒரிஜினல் சென்ஸ் இருக்கியா, அதை வந்து நம்ம வந்து நம்மளோட சுயநலத்துக்காக அதை வந்து நம்ம மிஸ்யூஸ் பண்ணிக்கக்கூடாது. உதாரணத்துக்கு இப்போ வந்து தசனபாகம்ன்றது பழைய ஏற்பாட்டில் இருக்கிறத இயேசு வந்ததுக்கு அப்புறமும் தசனபாகம் கொடுக்கணும் அப்படின்னு நம்ம சொல்கிறது வந்து நம்ம வசதிக்காக பழைய ஏற்பாட்டிலேருந்து சில விஷயங்களை எடுத்து இப்போ நம்ம வச்சுக்கிறது. அது என்ன பண்ணுவோன்னா எல்லாத்தையுமே எடுத்துக்க மாட்டோம். எது எது வேணுமோ, நம்மளுக்கு எது எதுக்கு சாதகமாக இருக்கோ அப்படி வந்து நம்ம எடுத்துக்கிறது வந்து அது தவறு. ஸோ நியூ டெஸ்ட்மெண்ட்டுக்கும் ஓல்டு டெஸ்ட்மெண்ட்டுக்கும் இருக்கிற வித்தியாசங்கள். ஓல்டு டெஸ்ட்மெண்ட்டுக்கு யாரும் இப்போ விரோதி கிடையாது, நான் விரோதி கிடையாது. ஓல்டு டெஸ்ட்மெண்ட் வேர்சஸ் வச்சு தான் நானும் பேசுவேன். பட் அது எதுக்காக பேசுவேன்னா, அதையும் இயேசு சொன்னதுக்கும் என்ன கம்பேரிசன், ஏசப்பா என்ன சொல்கிறாரு, அதுதான் விஷயமே தவிர யாரை ஃபாலோ பண்ணணும், இயேசு சொன்னதை ஃபாலோ பண்ணணும். நம்மளோட ஃபைனல் ஜீசஸ் தான். ஸோ இந்த வீடியோவை இந்த நேம் ஆஃப் லார்ட் ஜீசஸ் ஆரம்பிக்கலாம். நான் சமீபத்தில் ஒரு வீடியோ பார்த்தேன். வீடியோன்னு சொல்கிறத விட ஒரு இன்ஸ்டாவில் வந்து ஒரு ஷார்ட்ஸ் மாதிரி வந்தது. அதில் வந்து பழைய ஏற்பாடுலேருந்து ஒரு வசனமும் அதை பற்றின ஒரு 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 மிரக்கல் பற்றி ஒரு போதகர் பேசியிருந்தார். அப்போ எனக்கு ஒரு விஷயம் யோசித்தேன், எனக்கு ஒன்று தோணுச்சு, அதை தான் உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். பட் அதை நம்ம டச் பண்ணும்போது நிறையா விஷயங்களை ரொம்ப இன் டீட்டெயில் போக வேண்டியதாக இருக்கும். பட் நான் இன் டீட்டெயில் உங்களுக்கு தெரியும், நம்மளோட level kinder garden, elementary school, எல்லாருக்கும் ஈஸியாக புரியணுன்றதுக்காக அதை எவ்வளோ சிம்பிளாக சொல்ல முடியுமோ அவ்வளோ சிம்பிளாக நான் ட்ரை பண்ணுறேன். ஓகேவா? எனக்கு ஏசப்பா கொடுத்துருக்க ஊழியம், ஏசை பற்றி தெரியாத, ஏசப்பா பற்றி தெரியாதவங்களுக்கு ஏசப்பா பற்றி சொல்லணும். ஸோ சில பேருக்கு நிறைய ஞானங்கள் இருக்குது, சில பேர் நிறைய விஷயங்கள் சொல்கிறாங்க, நான் தப்பு சொல்லலை. அது அவங்களுக்கு கொடுத்துருக்க ஊழியம், அது அவங்களோட கெப்பாசிட்டி. இப்போ நான் வந்து எல்லாத்தையுமே ஒரே வீடியோவில் எல்லாத்தையுமே சொல்லி ஆகணும், ரொம்ப இன் டீட்டெயிலாக போகணுன்னா அது போய் சேராமல் போயிடுமோன்ற ஒரு பயம்தான். இப்போ இந்த கிளாஸ் இருக்குது, இந்த பாட்டில் இருக்குது. இந்த பாட்டிலோட கெப்பாசிட்டியும் இந்த கிளாஸோட கெப்பாசிட்டியும் வேறு. இந்த பாட்டிலில் நிறையா தண்ணி இருக்குது. இப்போ இதில் இருக்க எல்லா தண்ணியும் நான் எடுத்து இந்த கிளாஸ்க்குள்ளே ஃபுல்லாக ஊற்றி ஆகணும் அப்படின்னா ஊற்ற முடியாது. இந்த கிளாஸோட கெப்பாசிட்டி எவ்வளவோ அவ்வளோதான். இதுக்கு மேலே நான் ஊற்றுனேன்னா ரொம்பி வழிஞ்சிரும், ரொம்பி வழிஞ்சி வேஸ்ட்டாக போயிடும். என்ன சொல்ல வரேன்னு புரியுதுல்ல? ஓகே, ரெஃபரன்ஸுக்காக நான் கொஞ்சம் எழுதிலாம் வச்சுருக்கிறேன். இப்போ நான் அன்றைக்கி சொன்னல, இன்ஸ்டாவில் பார்த்த அந்த ஷார்ட்ஸ், அந்த வீடியோவோட எதுலேருந்து அந்த போதகர் பேசியிருந்தாருன்னா, செகண்ட் கிங்ஸ் 2 ராஜாக்கள் 13:21, செகண்ட் கிங்ஸ் 13:21. இதில் என்னென்னா, நான் ஆஸ் யூஷுவல் நான் வந்து ரொம்ப டெப்த்தாக போகாமல் நான் டக்கு டக்குன்னு உங்களுக்கு இந்த விஷயத்தை மட்டும் சொல்லிடுறேன், நீங்கள் படித்து பார்த்துக்கோங்க. அதில் என்னென்னா, இஸ்ரவேலர்கள் வந்து ஒரு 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 டெட் பாடியை வந்து புதைக்கிறதுக்காக கொண்டு போவாங்க. ஒரு தோண்டி புதைக்கும் போது அங்கே வந்து இந்த ரைடர்ஸ் ஆர் பேண்டிட்ஸ், இந்த திருடங்க, இவங்க வந்தோடனே இவங்க பயந்து என்ன பண்ணிடுவாங்க, அந்த டெட் பாடியை தூக்கி அந்த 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 ஒரு ஒரு பள்ளத்தாக்கு ஒரு அதுக்குள்ளே தூக்கி போட்டுருவாங்க. அந்த பள்ளத்தாக்குள்ளே தான் எலிசாவோட சமாதி, டூம், அவர் புதைச்ச இடம் இருக்கும். அங்கே எலிசாவோட எலும்புகள் இருக்கும். இந்த செத்து போனவனை தூக்கி போட்ட உடனே இவன் போய் அந்த எலிசாவோட எலும்பில் இந்த டெட் பாடி பட்ட உடனே அந்த செத்து போன டெட் பாடிக்கு உயிர் வந்துடும். எலிசாவோட எலும்பு பட்ட உடனே, எலும்பு வந்து அந்த டெட் பாடி மேலே பட்ட உடனே அந்த செத்து போன டெட் பாடி வந்து உயிரோட வந்துடும். இது வந்து பழைய ஏற்பாடில் வந்து செகண்ட் கிங்ஸில் இது படிக்கும்போது நல்லா இருக்குல்ல, நிஜமாலுமே வந்து நம்மளுக்கு வந்து ஒரு மாதிரி கூஸ் பம்ப்ஸாக இருக்குது. நல்ல விஷயந்தான், நான் இல்லைன்னு சொல்லலை. அவளை வல்லமையாக இருந்த ஒரு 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 ப்ராஃபட், ஒரு தேவ மனுஷன் தான் எலிசா. ஸோ இது இப்படி நான் இதை பார்க்கும்போது நான் என்ன யோசிச்சேன்னா, சூப்பராக இருக்கே. அப்போ இந்த உயிர் தெழுந்தல் பற்றி, இந்த உயிரோட செத்து போனவங்களாம் உயிர்த்தோடு எழுந்திருக்கிறாங்களே, இதை பற்றி அப்படி யோசிக்கும் போது பைபிளில் வந்து உயிர் தெழுதல் பற்றி நிறையா விஷயங்கள் இருக்குது. இப்போ நீங்கள் பழைய ஏற்பாடில் பார்த்தீங்கன்னா எலிசா வந்து அந்த டெட் பாடி தொட்டோன்னே அந்த டெட் பாடி உயிருக்கு வருது. இன்னொரு இடத்துல பார்த்தீங்கன்னா எலிஜா வந்து ஒரு விதவையோட மகனை வந்து தொட்ட உடனே செத்து போயிடுவான். அந்த மகனுக்கு எலிஜா உயிர் கொடுப்பாரு. அவன் செத்து போனவன் திருப்பி உயிரோட திருப்பான். மறுபடியும் ஒரு ஷூனமைட் ஒரு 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 ஸ்திரீ அவங்களோட மகனை வந்து எலிசா அவரும் வந்து அந்த பையன் செத்தோன்னே உயிரோட எழுப்புவார். இது நிறையா இருக்குது. அதே மாதிரி நம்ம வந்து புதிய ஏற்பாடுக்கு வரும்போது புதிய ஏற்பாடு வர ஜீசஸ் சொன்னோன்னே என் முகத்தில் ஒரு சிரிப்பு, ஒரு சந்தோஷம் வருது பாருங்க. அதுதான் அது உள்ளேருந்து ஆட்டோமேட்டிக்காக வருது. புதிய ஏற்பாடில் பார்த்தீங்கன்னா ஜீசஸ் வந்து ஏகப்பட்ட விஷயங்கள் இந்த மாதிரி பண்ணியிருக்காரு, எவ்வளவோ அற்புதங்கள் பண்ணியிருக்காரு. இந்த உயிர்த்தெழுதல் அப்படின்னும் போது நம்ம உயிர்த்தெழுப்புறது பார்த்திங்கன்னா அந்த சின்ன பொண்ணு, இந்த குழந்தை ஜெயரசன் டாட்டர் வந்து உடம்பு சரியில்லை, செத்து போயிடுச்சு அப்படின்னு சொன்னோட இந்த மக she sleeping அப்படின்னு சொல்லி அந்த மகளை எந்திரி அப்படின்னோட அந்த மகை எந்திரி உயிரோடு இருப்பார். லாசரஸ் ஆஃப் பெத்தனி, லாசரஸை உயிரோட எழுப்புவார். அதுக்கப்புறம் இந்த நயன் விதவையோட மகனை வந்து உயிரோட இயேசு எழுப்புவார். இது எல்லாமே பண்ணும்போது அப்போ நான் யோசிக்கிறேன், ஓ, புதிய ஏற்பாடுலையும் ஏசப்பா வந்து உயிரோட எழுப்பியிருக்காரு, பழைய ஏற்பாடில் வந்து இவங்களை உயிரோட எழுப்பியிருக்காங்க. அப்போது ரெண்டும் ஈக்குவலாக, ரெண்டும் சேமா, ரெண்டு மிராக்களும் ஆல்மோஸ்ட் சேம் தான். பட் இது பண்ண வரல ஒரு டிஃப்ரென்ஸ் இருக்குது. அதை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ என்னென்னா, இது வந்து நம்ம ரொம்ப டீட்டெயிலாக போக போகிறதில்ல, ஈஸியாக புரியறதுக்காக தான் நம்ம போக போகிறோம். இந்த செத்து போனவங்களை உயிரோட எழுப்புனது, ஓகேவா? இதில் இந்த மிராக்கிள் ஜீசஸ் பண்ணதுக்கும் மற்றவங்க பண்ணதுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். டக்கு டக்கு டக்குன்னு வீடியோ கூட போகலாம். இப்போ நான் சொன்ன மாதிரி ரெண்டு ஒன்று கிடையாது. இப்போ எலிசாவும் எலிசாவோட எலும்புல பட்ட உடனே அந்த டெட் பாடி உயிரோட வந்துருச்சு. அவரும் செத்து போனவங்களை உயிரோடு எழுப்புனார். அவர் உயிரோடு இருக்கும்போது ரெண்டு பசங்களை உயிரோடு எழுப்பியிருக்காரு. சூப்பரு. நம்ம அது நம்ம வந்து நிஜமாலுமே அது வந்து க்ளோரி டு ஜீசஸ். செத்ததுக்கப்புறம் அவர் வந்து பிணமாக, அது எலும்பாக இருக்கும்போது கூட எந்த அளவுக்கு வல்லமானா, அந்த எலும்பில் ஒரு டெட் பாடி பட்டோன்னே அந்த டெட் பாடி உயிரோட வந்துருச்சு. நிஜமாலுமே வந்து a man of God, a man of God. ஆனால் ஜீசஸ் காட், ஓகேவா? ஏன் நான் சொல்கிறேன்னா, எலிசாவோட எலும்பில் பட்டோன்னு அந்த டெட் பாடி உயிரோட வந்துச்சுல்ல, ஆனால் எலிசா எலும்பாக தான் இருக்கிறாரு. எலிசாவோட எலும்பு அப்படியே அந்த டூம்குள்ளே தான் இருக்குது. அப்போ அந்த எலும்பு பட்டோன்னு ஒரு டெட் பாடி உயிரோட வந்துருச்சு. ஆனால் எலிசா ஏன் உயிர் தெலும்புல? எலிசா ஏன் உள்ள எலும்பாகவே இருக்கார்? எலிசானால ஏன் உயிர் தெலும்ப முடியல? இப்படின்னு எனக்கு ஒரு கொஸ்டின் மார்க் வந்துச்சு. இப்போ இந்த எலிசாவை புதைச்ச அந்த கல்லறை அந்த டூம்பில் பட்டனால தான் இந்த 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 டெட் பாடி உயிரோட வந்துச்சு. ஆனால் இயேசுவோட டூம்பில் இயேசு இல்லையே, அங்கே எலும்பும் இல்லை, ஒன்றுமே இல்லையே, அவர் உயிர் தெழுந்துட்டாரு. எலிசா உயிர் தெழும்பல, இயேசு தான் உயிர் தெழுந்தினார். இதுதான் ஜீசஸ்க்கும் அவங்களுக்கும் இருக்கிற மிகப்பெரிய டிஃப்ரென்ஸ். அது பழைய ஏற்பாடுக்கும் புதிய ஏற்பாடுக்கும் இருக்கிற மிகப்பெரிய டிஃப்ரென்ஸ். இது தப்பாக ரைட்டு நான் சொல்ல வரல. ஜீசஸ் ஜீசஸ் தான். அஃப்கோர்ஸ் எலிசாக்கும் எலிஜாக்கும் நம்ம மரியாதை கொடுக்குறோம், மோசஸ்க்கு மரியாதை கொடுக்குறோம். But they are not equal to Jesus. இதுதான் நான் சொல்ல வரேன்.
இப்போ நீங்கள் எலஜா எடுத்துக்கிட்டிங்கன்னா, எலஜா வந்து ஒரு சேரியட் ஃபயரில் வந்து அவர் மேலே எடுத்துக்கப்பட்டாருன்னு இருக்குது பழைய ஏற்பாட்டில். I think second கிங்ஸில் தான் அதுவும் வரும். இப்போ அவர் இறந்து போய் மேலே போகல, அவர் அப்படியே இருக்கும்போது அவர் மேலே போயிருக்காரு. ஓகேவா? அண்ட் ரெண்டாவது, அவர் மேலே போன உடனே அவர் ஒன்றும் த்ரோனில் போய் உட்காரல. ஓகேவா? அந்த த்ரோனில் உட்காந்தது யார்? இயேசு. ஸோ எலஜாவும் இயேசும் ஒன்றாக முடியாது. ஓகேவா? அந்த வித்தியாசம் புரியுதா? அங்கே அவர் மேலே எடுத்துக்கப்பட்டாருன்னு இருக்குது. பட் மேலே எடுத்துக்கப்பட்டாலும் அங்கே போய் அங்கே அந்த அந்த சிம்மாசனத்தில் உட்காந்தது யார்? இயேசு. இயேசு. எலஜா சிம்மாசனத்தில் உட்கார முடியாது. ஓகேவா? இதுதான் நான் சொல்ல வரேன். இப்போ நீங்கள் மத்தேயு 27:50லேருந்து நான் படிக்கிறேன், 50லேருந்து படிக்கிறேன். And when Jesus had cried out again in a loud voice, he gave up his spirit. At that moment, the curtain of the temple was torn in two from top to bottom. The earth shook and the rock split. The tomb broke open, and the bodies of many holy people who had died were raised to life. They came out of the tombs, and after Jesus' resurrection, they went into the holy city and appeared to many people. இதை நீங்கள் தமிழில் படிச்சுக்கோங்க. இது வந்து மத்தேயு 27 50லேருந்தே படிச்சுக்கோங்க. 50லேருந்து 53 வரைக்கும் படிச்சுக்கோங்க. என்னென்னா, ஏசப்பா தன்னோட உயிரை கொடுத்ததுக்கப்புறம் அந்த இது ரெண்டு, அந்த கர்டன் ரெண்டாக கிழியுது, எர்த்குவேக் மாதிரி வருது, மலைகள் எல்லாம் ரெண்டாக உடையுது. அப்போது மெனி ஹோலி பீப்புள், இதுக்கு முன்னாடி இருந்த செயின்ட்ஸ், இதுக்கு முன்னாடி இருந்த தீர்க்கதரிசிகளோ, இதுக்கு முன்னாடி இருந்த தேவ மனிதர்களோ ஏசப்பா ரிசரெக்ட் ஆகும்போது தான் இவங்களும் சேர்ந்து ரிசரெக்ட் ஆகிறாங்க. இவங்க வெளியே வராங்க. அந்த டூம் பண்ணோன்னு வெளியே வராங்க. அப்புறம் ரிசரக்ஷனுக்கு அப்புறம், இயேசுவோட ரிசரக்ஷனுக்கு அப்புறம் அவங்க அந்த ஹோலி சிட்டியில் எல்லா கண்ணுக்கும் தெரியுறாங்க அப்படின்னு பைபிளில் இருக்குது. இதுதான் மத்தேயு 27 50லேருந்து, நான் சொன்ன மாதிரி 50லேருந்து 53 வரைக்கும் படிங்க. And they came out of the tombs, and after Jesus' resurrection, they went into the holy city and appeared to many people. அப்போ இங்கே எந்திரிச்ச தேவ மனிதர்கள்லாம் யார்? எலிசா கூட எந்திரிச்சிருக்கலாம். ஹோலி பீப்புள்னால் எல்லாமே ஃப்ரம் ஓல்ட் டெஸ்டமெண்ட் எல்லாமே, எல்லாருமே ஆல் the Holi people இயேசு உயிர்த்தெழுந்ததுக்கு அப்புறம்தான். ஸோ அவர் தான் அத்தாரிட்டி, அவர் தான் அத்தாரிட்டி. அவருக்கு அப்புறம் தான் மற்றது எல்லாமே. நான் ஏற்கனவே சொல்லும் போது இப்போ நம்ம பழைய ஏற்பாடு நிறைய பேர் இப்போ வந்து நீங்கள் படிச்சிருக்கவங்களுக்கு தெரியும், ஈனாக்குன்னு சொல்லுவீங்க, ஈனாக் வாக் வித் காட் அப்படின்வாங்க. அது டிபேட்டபிள் தான். ஹவு அவர் இறந்து போய் மேலே போனார், அப்படியே மேலே போனார்னு பைபிளில் கிடையாது. ஸோ நான் என்ன சொல்கிறேன்னா, அத்தாரிட்டியோட பைபிளை உயிர் தெழுந்தார், பரலோகத்துக்கு போனார், சிம்மாசனத்தில் உக்காந்தது இயேசு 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 மட்டும்தான். This is the difference between Jesus and others. So நிறைய நேரங்களில் நம்ம வந்து மற்றவங்களோட இதை படிக்கிறது தப்பு நான் சொல்ல வரல. பட் எந்த இம்பார்ட்டன்ஸ் ஜாஸ்தி கொடுக்குறோன்னா, எலஜா பற்றியும் எலிசா பற்றியும் பேசுகிறது தவறே கிடையாது. பட் எல்லாத்தையும் ஒரே தட்டில் வச்சிட முடியாது இல்லையா? ஒரே தட்டில் இவங்க ரெண்டு பேரும் ஈக்குவல் கிடையாது இல்லையா? அதனால தான் இந்த சாப்டரை நான் இந்த வீடியோவை பண்ணணும்னு ஆசைப்பட்றேன். இது ரொம்ப இன்டெப்த்தாக போனால் நிறைய வர்சஸ் வச்சு நிறைய உள்ளே போகலாம். நான் உள்ளே போனேன்னா இந்த ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி பாட்டில் தண்ணி கதை தான், அது வந்து எல்லாருக்கும் போய் சேராது. இது சிம்பிளாக போய் I believe இது எல்லாருக்கும் போய் சேருதுன்னு, இது சேரணும்னு நான் இயேசுக்கிட்ட வேண்டிக்கிறேன். அப்படி வாங்க இன் டீட்டெயில், கொஞ்சம் ரொம்ப டீட்டெயில் கிடையாது, கொஞ்சம் அப்படியே உள்ளே போகலாம். இந்த வீடியோவில் வந்து அந்த போதகர் சொல்லியிருந்தார், எலிசாவோட அந்த அந்த அற்புதத்தை சொல்லிவிட்டு நல்லா இருந்துச்சு. அவர் பேசினதுலாம் நல்லா இருந்துச்சு. நான் அதில் குறைலாம் சொல்ல வரல. ஏன்னா எனக்கு வந்து இந்த குறை சொல்கிறதுல வந்து எனக்கு ரொம்ப குறை சொல்கிறதுல வந்து எனக்கு நம்பிக்கை கிடையாது. அது எனக்கு பிடிக்கல. ஓகேவா? ஸோ அவர் நல்லா தான் சொல்லியிருந்தார். பட் அவர் சொல்லும்போது ஒரு விஷயம் சொல்லியிருந்தார், யானை இருந்தாலும் 1000 பொண்ணு, இறந்தாலும் 1000 பொண்ணு அப்படின்னாரு. அது ஒரு பழமொழி, தமிழ் ஒரு பழமொழி இருக்குது, கரெக்ட். ஏன்னா அந்த யானை தந்தத்தை வச்சு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். யானை தந்தத்தை வச்சோ அதை வச்சோ அது வந்து யானை இருந்தாலும் 1000 பொண்ணு, இறந்தாலும் 1000 பொண்ணு. எலிசா இருந்தாலும் உயிரோடு எழுப்புனார், இறந்ததுக்கப்புறம் அவர் எழுப்புனார். அவரோட வல்லமையே வல்லமை தான். அதுதான் அவர் கம்பேர் பண்ணார். ஆனால் நான் இயேசுவை யானைக்கு நான் கம்பேர் பண்ண மாட்டேன். இயேசு யானை கிடையாது. ஏன்னா இயேசு இருந்தாலும் 1000 பொண்ணு, இறந்தாலும் 1000 பொண்ணு இல்லை. அவர் இறக்கலை, அவர் இருக்கிறவர். அவர் இருந்தவர், இருக்கிறவர், வரப்போகிறவர். அவர் என்றைக்குமே உயிரோடு இருக்கிறாரு. அவருக்கு டூம் கிடையாது. அந்த டூமில் அவர் இல்லை, அவர் உயிர் தெழுந்தவர். Is still alive. இயேசு இன்றைக்கும் ரத்தமும் சதையுமா இருக்கிற உண்மையான ஒரே தெய்வம். இதுதான் ஏசப்பாக்கும் பழைய ஏற்பாடில் இருக்கிறவங்களுக்கும் இருக்கிற வித்தியாசம், ஏசப்பாக்கும் சோ கால்ட் அதர் காட்ஸுக்கும் இருக்கிற வித்தியாசம். அவர் யானையோ இதெல்லாம் கிடையாது. John 14:19, because I live you will also live. ஓகேவா? அவர் என்றைக்குமே இருக்கிறாரு. நீங்கள் புதிய ஏற்பாடு எடுத்துக்கிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், புதிய ஏற்பாடுலேயும் செத்து போனவங்கள உயிரோட சீஷர்கள் எழுப்பியிருக்காங்க. Acts 9:36-43, Acts 9:36-43, அப்போஸ்தலர்கள் 9:36-43. பீட்டர் வந்து இறந்து போன டார்கஸ், ஒரு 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 ஸ்திரீ, ஒரு உமன் டார்கஸ், தபிதா, அவங்கள வந்து உயிரோட எழுப்புனார். அண்ட் பவுல் பார்த்தீங்கன்னா Acts 20:17-12, அப்போஸ்தலர்கள் 20:17-12, யோச்சியஸ், அதாவது ஒரு பையன் வந்து பவுலர் வந்து பிரசங்கம் பண்ணிகிட்டு இருக்கும்போது இந்த மாடியிலேருந்து தூக்கத்தில் தொம்முன்னு கீழே விழுந்துடும். விழுந்தோடனே அந்த பையனை வந்து உயிர் போயிடும். பவுல் அவனோட உயிரை மறுபடியும் அந்த பையனை உயிரோடு கொண்டு வருவார். எப்படி நடந்தது? ஏன்னா இயேசு நம்மளுக்கு அந்த வல்லமையை கொடுத்துருக்காரு, சீஷர்களுக்கு அந்த வல்லமையை கொடுத்தார். அவர் என்ன சொன்னார்னா, நீங்கள் என் பேரில் இதெல்லாம் பண்ணுவீங்க அப்படின்ட்டு இருக்காரு. இன்ஃபேக்ட்டு நான் சொல்கிறது நீங்கள் கேட்டிங்கன்னா இதோட அதிகமாக பண்ணுவீங்கன்னு வேறு சொல்கிறாரு. நீங்கள் பாருங்களேன், இப்போ இயேசு வந்து ஒரு விஷயம் சொல்கிறாரு. John 14:12, he who believes in me will do, he who believes in me the works I do he will do also. அவர் என்ன பண்ணாரோ அதே நம்ம பண்ணுவோம், அதுக்கு மேலேயும் பண்ணுவோம். ஏன்னா அவருக்கு நம்மளுக்கு அந்த வல்லமையை கொடுத்துருக்காரு. ஜீசஸ் வந்து மத்தேயு 10:7, Jesus gave us a power to heal, அதாவது அன்க்ளீன் ஸ்பிரிட்ஸ், இது எல்லாத்தையும், எல்லா டிசீஸையும் எல்லாத்தையும் தும்சமாக்கிறதுக்கு நம்மளுக்கு வந்து அவர் வல்லமையை கொடுத்துருக்காரு. மத்தேயு 1:7-8, Matthew 1:7-8. And as you go preach saying the kingdom of heaven is at hand, heal the sick, cleanse the lepers, raise the dead, raise the dead, cast out the demons, freely you have received, freely you give. இந்த வசனத்தில் எல்லாமே வந்துடுது. ஏசப்பா நம்ம எல்லாத்துக்கும் சீஷர்களுக்கு, நம்மளும் ஏசப்பாவோட சீஷர்கள் தான், ஓகேவா? அவர் சொன்னதுபடி செஞ்சோன்னா அவர் என்ன நம்மளுக்கு கொடுத்துருக்காருன்னா, நீ வெளியே போய் சுவிசேஷத்தை சொல்லி கிங்டம் ஆஃப் ஹெவனை பற்றி சொல்லு, கிங்டம் ஒர்க்கை பண்ணு, நோயாளிகளை குணமாக்கு, heal the sick, cleanse the lepers, raise the dead. அவர் பண்ணதை நம்ம என்ன பண்ண முடியும்? அவர் வித்தியாசம் பார்க்கல, நீ பண்ணு, நான் சொல்கிறேன் உன்னால் பண்ண முடியும்னு அந்த அத்தாரிட்டியை உங்களுக்கும் எனக்கும் எல்லாருக்கும் கொடுத்துருக்காரு. நம்ம ஏன் அதை பண்ண முடியல அப்படின்னா குறை நம்ம கிட்ட தான், குறை நம்ம கிட்ட தான், ஏசப்பா கிட்ட இல்லை. அவர் அந்த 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 அத்தாரிட்டி நம்மளுக்கு கொடுத்துட்டாரு. நம்ம கிளைம் பண்ணுறதுக்கு அப்போ நம்ம கிட்ட எவ்வளவோ பாவம் இருக்குது, நம்ம கிட்ட எவ்வளவோ விஷயங்கள் இருக்குது. இப்போ சில நேரங்களில் சில நோயாளிகளை நம்மளால் குணமாக்க முடியலன்னா நம்ம வந்து என்ன சொல்லிடுறோன்னா, இல்லை இது அது வந்து அது சரியில்லை, இதை நீங்கள் இந்த தப்பு பண்ணிட்டீங்க, நீங்கள் அந்த தப்பு பண்ணிட்டீங்க, அதெல்லாம் ஓகே, அவங்க தப்பு பண்ணதெல்லாம் இருக்கட்டும். ஏசப்பா குணம் பண்ண அப்படி சொன்னாரா, நீ கொஞ்சம் சரியில்லை, நீ கொஞ்சம் சரி அப்படி பண்ணியிருக்கணும், நீ வந்து இல்லை இல்லை நீ இப்படி பண்ணிட்ட, நீ இப்படி, ஆஹா ஆஹா ஆஹா, நம்ம கிட்ட தான் குறை, நம்ம தான், நம்மளால் அதை கிளியர் பண்ண முடியல. நான் அப்படி தான் பார்ப்பேன். இப்போ நான் வந்து உதாரணத்துக்கு ஹாஸ்பிட்டல் ஊழியம் போகும்போது எங்கள் சீஷர்களில் வந்து நான் தான் இருக்கிறதுல லீஸ்ட்டு, நான் தான் இருக்கிறதுல ரொம்ப லீஸ்ட்டு. அங்கே சில சிஸ்டருங்களாம் இருப்பாங்க, சிஸ்டர்ஸு, அவங்க சில பிரதர்ஸ்லாம் வந்து கை வச்சோன்னே எல்லா நோயும் குணமாகும். அப்போ நான் வச்சோன்னே ஏன் குணமாகலன்றதுக்கு வந்து காரணம் என்னென்னா, நான் இன்னும் நிறைய என்னை ப்யூரிஃபை பண்ணிக்கணும், நான் நிறைய இன்னும் ஏசப்பாக்குள்ள வரணும், நான் நிறைய விஷயம் பண்ணணும். அப்போ அதே மாதிரி ஒரு நோய் நம்ம கை வச்சு அது யாரோ அவங்க யாராக இருந்தாலும் வச்சு அது குணமாகலை, அந்த பேய் வெளியே போகலை அப்படின்னா அதுக்கு காரணம் அந்த பேய் ஸ்ட்ராங்காக இருக்குன்றதுக்கு காரணம் கிடையாது. ஏசப்பா தான் ஸ்ட்ராங்காக இருக்கார், நம்ம வீக்காக இருக்கோம். நம்ம கிட்ட ஏதோ ஒரு விஷயம், ஒரு சின்ன ஒரு டிஃபெக்ட் இருக்குது. நம்மளை ஃபஸ்ட் நம்ம கரெக்ட் பண்ணிப்போம். கரெக்ட் பண்ணி ஏசப்பா சொன்ன மாதிரியே நம்ம பண்ணோன்னா சத்தியமாக நம்மனாலையும் செத்தவங்களை உயிரோட எழுப்ப முடியும். ஏன்னா அவர் தெளிவாக சொல்லியிருக்காரு, இதை உங்களால் பண்ண முடியும் அப்படின்னு வேர்சஸ்டே கொடுத்துருக்காரு. Raise the dead, okay, cast out the demons. ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு பையனுக்கு வந்து அந்த ஃபிட்ஸ் வந்து அவனை தூக்கி தூக்கி போட்டிருக்கும் போது சீஷர்களால் குணப்படுத்த முடியாது. அப்புறம் ஏசப்பா வந்து கிட்ட வந்து அவங்க அப்பா சொல்லுவாங்க, பண்ண முடியல. ஏசப்பா சொல்லுவார், என்ன ஒன்று எத்தனை நாள் நீங்கள் இப்படியே இருக்க போகிறீங்க, நீங்கள் உங்களுக்கு விசுவாசம் கம்மியாக இருக்குது. இந்த மாதிரி இதை வந்து ஜபம் இருந்து அப்படி விசுவாசம் கம்மியாக இருக்கும்போது நம்ம என்ன பண்ணுவோம், இன்னும் ஜபம் பண்ணி உபவாசம் பண்ணி இந்த மாதிரி அசுத்த ஆவியை வெளியே விரட்டணும் அப்படின்னு அவர் நம்மளுக்கு சொல்லி கொடுத்துருக்காரு. ஓகே, உன்னால் முடியலையா, உபவாசம் இரு, ஜபி, உன்னோட டிஃபெக்டை வந்து அந்த உபவாசம் இருக்கும் போது என்ன ஹம்பிளிங் ஆர் செல்ஃப், நம்மக்கிட்ட என்ன குறை, அந்த குறையெல்லாம் தூக்கி போட்டு நீ பண்ணனா ஓகே. அதை விட்டுட்டு இல்லை இல்லை நீ சரியில்லை, நீ நான் சொன்னபடி கேட்கல, நீ அங்கே போயிட்ட, நீ இங்கே போயிட்ட, நீ அதை பண்ணிட்ட, நீ இதை பண்ணிட்டேன்னு நோயாளி மேலே குறை சொல்கிறத விட்டுட்டு நம்ம மேலே என்ன குறை இருக்கிறத பார்க்கணும். நான் இன்னும் எலிமெண்ட்ரி ஸ்கூல் லெவல்லே இருக்கிறேன்னா அது என்னோட இது, நான் இன்னும் கற்றுக்கணும், இன்னும் மேலே போகணும். நம்ம மேலே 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 போகணுன்னா அது நம்மக்கிட்ட தான் இருக்குது தவிர ஜீசஸ் நம்மளுக்கு அந்த அத்தாரிட்டியை கொடுத்துட்டாரு. ஓகேவா? நான் சொன்னார், என் சீஷர்கள் எங்கள் சீஷர்கள் இதுலேயே நான் தான் ரொம்ப லீஸ்ட். ஏன் நான் இன்னும் பக்கத்தில் வரணும், இன்னும் நிறைய விஷயங்கள் பண்ணணும், நான் பண்ணணும். ஸோ அவங்களால பண்ண முடியுது, ஏனால ஏன் பண்ண முடியல அப்படின்றது பொறாமையில் கேட்கக்கூடாது. ஏசப்பா அவங்களால பண்ண முடியுது, நானும் பண்ணணுமே, அதுக்கு நான் என்ன பண்ணணும், என்னை நான் தாழ்த்துறேன், நான் இன்னும் என்ன பண்ணணும், நான் என்ன கற்றுக்கணும், நான் என்ன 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 செய்யணும், எனக்கு சொல்லிக் கொடுங்க, நீங்கள் சொன்ன மாதிரியே நான் இருக்கிறேன். அதுதான், இதுதான் எல்லாருக்குமே. அப்படி எல்லாருமே இருந்தோன்னா செத்து போனவங்கள உண்மையான இயேசுவோட சீஷர்கள் உயிர்த்தெழுத்த மாதிரி நம்மளும் அவங்கள உயிரோடு எழுப்ப முடியும். ஏன்னா இயேசு நம்மளுக்கு அந்த அத்தாரிட்டியை கொடுத்துருக்காரு. நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு இதுதான் சொல்ல வரேன். ஓகேவா? நம்ம எலிசாவையோ எலிஷாவையோ நம்ம யாரையுமே எலிஜாவையோ நம்ம யாரையுமே வந்து குறைச்சி எடை போடல. பட் அவங்கள நான் இயேசுக்கு கம்பேர் பண்ண மாட்டேன். இயேசு இயேசு தான். ஆனால் இயேசு எப்படின்னா நம்மளை வந்து ஃப்ரெண்ட்ஸுன்றாரு. நான் பண்ணதை நீங்கள் பண்ணுங்கப்பா, உங்களால் பண்ண முடியும், இதோட அதிகமாக பண்ண முடியும். யார் சொல்லுவா, ஐயோ எங்கே இவன் நம்மளை ஓவர்டேக் பண்ணிவிடுவானோ அப்படின்னு பொறாமையில் தான் இருப்பாங்க. ஆனால் இயேசு இல்லை இல்லை நான் பண்ணதோட அதிகமாக பண்ணுங்க, பண்ண முடியாதது நம்மளோட குறை. இப்போ எங்கள் சீஷர்களை பார்த்தீங்கன்னா உமாசங்கர் அண்ணா வந்து அவர் 24/7 இயேசு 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 இயேசு. ஸோ அவர் கை வச்சோன்னா டக்குன்னு கிளியர் ஆகிடும். நாங்கள் இப்போ நம்ம கை வைக்கும் போதெல்லாம் கொஞ்சம், ஆனால் அவர் என்ன பண்ணுவார், வாங்க நீங்கள் வாங்க, நீங்கள் பண்ணுங்கள், வாங்க ஃபஸ்ட்டு பண்ணுங்கள் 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 நீங்கள் பண்ணுங்கள் அப்படின்னு நம்மளை என்கரேஜ் பண்ணுவார். ஸோ என்கரேஜ் பண்ணுறது எதுக்குன்னா நம்ம கற்றுக்கணும், நம்ம கற்றுக்கணும். நான் முதல் முதல்ல அவங்க நான் ஒருத்தருக்கு ப்ரே பண்ணும்போது நான் என்ன யோசனை, நான்லாம் ப்ரே கை வச்சு யாருக்கு இப்போ ஹீல் ஆக போகுது, ஐயோ நம்ம. ஆனால் ஏசப்பா நம்மளை என்கரேஜ் பண்ணுவார். என்னோடய தகுதியை அவர் பார்க்கல, நான் எவ்வளோ பெரிய பாவின்னு எனக்கு தெரியும். ஆனால் என்னை என்கரேஜ் பண்ணுறதுக்காக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக இன்றைக்கி ஹாஸ்பிட்டல் ஊழியத்துக்கு போகும்போது சில பேர் மேலே கை வச்சு அவங்க உள்ளே இருக்க அசுத்தாவிலாம் வெளியே வருதுன்னா அது என்னால் கிடையாது, சத்தியமாக என்னால் கிடையாது. ஏசப்பா சொல்கிறத நம்ம செஞ்சோன்னா அப்போ இன்னும் கொஞ்சம் கொஞ்சமாக இன்னும் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம இன்னும் மேலும் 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 ஏசப்பா கூட போக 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 அவர் மாதிரியே நம்ம செய்ய ஆரம்பித்தோன்னா எப்பேற்பட்ட நோயாக இருந்தாலும் அது குணமாகும், கண்டிப்பாக குணமாகும். நான் வந்து சயின்ஸையோ இல்லை டாக்டர்ஸையோ இவங்களெல்லாம் வந்து நான் வந்து சேலஞ்செலாம் பண்ணல. ஓகே, அது என்னோடய வேலை கிடையாது. I respect them, கண்டிப்பாக அவங்களை ரெஸ்பெக்ட் பண்ணுறேன். ஏன் அப்படி பார்த்தா நான் வந்து நம்ம கண்ணாடி போடுறோம், நம்ம மாத்திரை போடுறோம், சில பேர் மாத்திரை போடுறது, இப்போ கண்ணாடி போட்டுக்கிறோம். இதெல்லாம் வந்து நீ கண்ணாடி நீ மாத்திரை சாப்பிடாத, அதை சாப்பிடாத, இதெல்லாம் நான் எதுவுமே சொல்ல மாட்டேன். அவங்களோட நம்பிக்கை, அவங்கவுங்கள நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அவங்கவுங்களோட நம்பிக்கையை பொறுத்து தான் அந்தந்த அந்தந்த விஷயம் நடக்கும். ஸோ நான் உங்கள் நம்பிக்கை எனக்கு வந்து மாத்திரையை வேணாம் அப்படின்றது உங்கள் நம்பிக்கை, அதுக்கு நான் குறுக்க வர மாட்டேன். ஸோ என்னோடய நம்பிக்கையை நான் உங்ககிட்ட துணிக்க மாட்டேன். ஓகேவா? எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் மாத்திரை போடுறது தப்பு இல்லைன்னா நான் மாத்திரை போடுவேன். டாக்டரை பார்க்கணும் டாக்டரை பார்ப்பேன். எனக்கு கண்ணு மங்களாக இருக்குன்னா கண்ணாடி போடுவேன். ஓகேவா? அவ்வளோதான். இதில் வந்து நான் வந்து இது இது சொல்ல மாட்டேன். பட் ஹீலிங் இது இது இந்த மாதிரி இந்த குட்டி குட்டி விஷயம்லாம் ஜீசஸ் சொல்லலை. நம்மளால் ஹீல் பண்ண மெயின் விஷயத்துக்கு போயிடணும். நம்மளால் ஹீல் பண்ண முடியும். யாரையும் இப்போ ஹாஸ்பிட்டலில் போய் தான் நாங்கள் ஊழியம் போகிறோம், ஹாஸ்பிட்டலுக்கு தான் நாங்கள் ஊழியம் போகிறோம். அங்கே கேன்சர் குணமாகும். எங்கள் சீஷர்களில் ஒரு சின்ன பையனுக்கு 4th stage cancer குணமாகி இன்றைக்கி அவன் நல்லா இருக்கான்னா அது யாருனால? இயேசுனால. அப்போ நாம் ஆசைப்படணும். அப்போ நம்மளும் ப்ரே பண்ணி அங்கே அந்த குழந்தைங்கள்லாம் ஹீல் ஆகணும், அந்த குழந்தைங்கள்லாம் நல்லா இருக்கணும். முதல்ல அந்த எண்ணம் வரணும். அதுக்கப்புறம் நம்ம வந்து இந்த காசு ஆசைப்படக்கூடாது. அதில் ரொம்ப தெளிவாக இருப்போம். உமாசங்கர் அண்ணனை பொறுத்த வரைக்கும் யாருக்கிட்டையும் 5 பைசா வாங்கவே கூடாது, காணிக்கைன்ற பேச்சுக்கே இடம் கிடையாது. ஸோ எல்லாத்தையும் நம்ம வந்து இவங்களை மாதிரி ஆகணும் அப்படின்னு ஆசைப்படுறதோட இயேசு மாதிரி ஆகணும்னு நம்ம ஆசைப்படணும். இயேசுக்கிட்ட போகணுன்னா என்ன பண்ணணும், நம்ம இயேசு என்ன சொல்கிறாரோ அதை நம்ம செய்யணும். அது ஒரு ஒரு அது அது அதுக்கான தகுதி நம்மளுக்கு இல்லைனாலும் நம்மளை இயேசு தகுதிப்படுத்துவார். ஏன்னா நம்மளுக்கு அந்த அத்தாரிட்டியை கொடுத்துருக்காரு. இந்த நேரத்தில் நான் எனக்கு எந்த பாஸ்டர்களோ யாரோ அவங்களாம் எனக்கு எந்த எதிர்ப்புலாம் கிடையாது. பணம் வாங்குறவங்க இயேசு பேர் சொல்லி காணிக்க வாங்குறவங்க எல்லாம் எனக்கு பிடிக்காது, அவ்வளோதான். நான் ஆரம்ப காலத்தில் ஏசப்பா கூட ஊழியத்துக்கு வரும்போது என் ஃப்ரெண்டு, என்னோடய வெல்விஷர் மனோஜ் சாமுவேல், அவர் தான் ஃபஸ்ட்டு எனக்கு சாட்சி சொல்லிக்கிறது சொல்லி கொடுத்தாரு. எனக்கு இயேசுனா என்னன்னு சொல்லி கொடுத்தாரு. நான் என்றைக்குமே அவங்களுக்குலாம் நான் நன்றியாக தான் இருப்பேன். அவங்கள பற்றிலாம் நான் வந்து தவறாலாம் பேச மாட்டேன். அது கிறிஸ்டபர் அண்ணனா இருக்கட்டும், யாராக இருக்கட்டும். ஸோ என்னென்னா நான் ஒவ்வொரு காலகட்டத்தில் எனக்கு ஒவ்வொரு டியூட்டரை வைக்கிறாரு. எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது, நான் செகண்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கும்போது ஹிந்தி டீச்சர், ஹிந்தியில் ஃபெயில் ஆகிட்டே இருப்பேன். அந்த ஹிந்தி டீச்சர் தான் எனக்கு சொல்லி கொடுத்து என்னை ஹிந்தியை கற்றுக்க வச்சாங்க. 35 மார்க் வாங்கினது அவங்கனால தான்.
அவங்க பேர் மேரி ஜேம்ஸ். அதுக்கப்புறம் நான் 6th படிக்கும் போது 8 சப்ஜெக்டில் ஃபெயில் ஆகிட்டு இருந்தேன். எங்கள் அக்காவோட டியூஷன் டீச்சர் மிஸ் டாரத்தி, அவங்க தான் எனக்கு டியூஷன் சொல்லி கொடுத்து என்னை பாஸ் பண்ண வச்சாங்க. என்னோட ஃபேமிலி, என் அம்மா மாதிரி ஒரு ஜெயந்தி மிஸ்ன்னு, அவங்க தான் எனக்கு வந்து சின்ன வயசுலேருந்து எனக்கு வந்து கல்வி சொல்லி கொடுத்தாங்க. பட் ஒவ்வொரு காலத்தில் எனக்கு ஒவ்வொரு டியூட்டர் போயிட்டே இருக்கும், ஒவ்வொரு வாட்டி போயிட்டே இருக்கும். அதே மாதிரி தான் எல்லாமே. அதுக்காக நான் வந்து இந்த டீச்சரை விட்டு இன்னொரு டீச்சர்கிட்ட போயிட்டுன்றதுக்காக நான் வந்து பழைய டீச்சரை மறந்துட்டேன்றது அர்த்தம் கிடையாது. அவங்கள பற்றி நான் தப்பாக பேசுகிறேன்ற அர்த்தம் கிடையாது. ஒவ்வொரு காலகட்டத்தில் வாழ்க்கையில் ஒன்றா வந்து ஒவ்வொருத்தர் கையில் ஏசப்பா ஒப்படைப்பார். நீ அந்த பாதையில் போய் தான் ஆகணும், நீ கற்றுக்க தான் ஆகணும். பட் எல்லாத்துக்கும் மேலே ஒரே டீச்சர், ஒரே ஃப்ரெண்டு, ஒரே அப்பா, ஒரே தெய்வம் இயேசு மட்டும்தான். ஏசப்பா நம்மளுக்கு அந்த அத்தாரிட்டியை கொடுத்துருக்காரு. அவர் சொன்னதே நம்ம செஞ்சோன்னா நம்ம நாளையும் நோயாளிகளை குணமாக்க முடியும், அசுத்தாவை விரட்ட முடியும், செத்து போனவங்களை உயிரோடு எழுப்ப முடியும். ஏன் ஜீசஸ் நம்மளுக்கு அந்த அத்தாரிட்டியை கொடுத்துருக்காரு? Because Jesus loves you and I love you.